யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நாட்டுக்கோழி கொஞ்சம் பழைய சோறு இருந்த ப்ரோ, அதான் கொண்டு வைக்க வந்தேன். சரி சரி, அப்படியே வீடியோ எடுத்து பா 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 பா. அடைக்கோழி எங்கே இருந்தெல்லாம் வரும்னு பாருங்கள் ப்ரோ. நிறைய கோழி வந்து அடைக்குள்ள வந்துட்டு ப்ரோ. நான் 4 கோழியா? ஆமாம், 4 கோழி, 4 இல்லை 5 கோழி அடையில் இருக்கும் ப்ரோ. இனி முட்டை இங்கே அடை வைக்கணும் ப்ரோ. அதுக்கு தான் காலத்தை அப்படியே வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும்னு சொல்லி தான் ப்ரோ எடுத்துருக்கேன். சேவல்லாம் எப்படி ப்ரோ? இதில் நான் ஒரு சேவலை சூம் பண்ணி அது பார்க்க சண்டை சேவல் மாதிரி அசல் இருக்கும் ப்ரோ. அண்ணா நிற்கும் பாருங்க ப்ரோ. நான் சேவல் பார்க்க எப்படி ப்ரோ இருக்குது? சண்டை சேவல் மாதிரி தானே இருக்குது. அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. பார்த்தா நான் பயந்து போய் நிற்கு. அப்படியே ஆடி அசைஞ்சு மெதுவாக வாத்து வரும் பாருங்க ப்ரோ. கண்டிப்பாக வேலைக்கு கிளம்புனா ப்ரோ, சரி அப்படியே யூடியூப்பில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு போமே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. பார்த்து அழகா கிட்ட வரும் பாருங்க ப்ரோ. பா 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 பா. அது பயந்து ஓட தான் ப்ரோ. எலும்புனா ஓடிடும் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்க்கறது, நிறைய பேர் யாருமே லைக் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க ப்ரோ. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாரும்.
வேறு கோழி கூட்டுல எத்தனை கோழி அடையில இருக்குன்னு பார்ப்போம் ப்ரோ. அப்படி என்ன இருக்கு பாருங்க ப்ரோ, உள்ள அடை கோழி. எல்லா கூட்லேயுமே அடை கோழி இருக்கு ப்ரோ. ஆனால் முட்டை அடைக்க வச்சோம்னா அடை இருக்காது ப்ரோ. ஒரு ஏற்கனவே 15 முட்டை இதில் ஏதோ ஒரு கோழியில் ஆசைப்பட்டு அடை வச்சு வேஸ்ட் ஆகிட்டு ப்ரோ. பாருங்க ப்ரோ அடை கோழி. வேறு இந்த கூட்டுக்குள்ளே அதே மாதிரி ஒரு அடைக்கோழி இருக்கும் ப்ரோ. ஒன்று இருக்கான்னு தெரியல. இங்கே ரெண்டு ப்ரோ. இன்னும் இந்த முத கூட்டில் இருக்கிறது வந்து கருங்கோழி ப்ரோ. இது அடையில தான் இருக்குது. பாருங்க ப்ரோ, கண்ணை பாருங்க ப்ரோ. இது அடைக்கோழி தான் ப்ரோ. இது ஒரு அடைக்கோழி ப்ரோ. பாவம் ப்ரோ, இது கொஞ்சம் நொண்டி கால். இது ஒரு மழையில் இதாகி கோழியில் கொத்தி கொத்தி எப்படி பிடிச்சி விட்டாலும் உள்ளே வந்துடும். அதுதான் ப்ரோ இப்போ இருக்கக்கூடிய கோழி. வாத்தை பாருங்க. ஆசைப்பட்டு வாத்து வாங்கினேன் ப்ரோ. ஜோடியாக வாங்கினேன். இப்போ ஒன்றே ஒன்று தான் ப்ரோ கூட்டில் விடுறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சோறாவளும் கிண்டி இல்லாமல் ஆக்கிவிடும் கோழியில் ப்ரோ. புதுசாக யாராலும் யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.